Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு என்னன்னு பார்க்கலாம், MARKET எப்படி முடிஞ்சதுன்னு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டொனால்ட் ட்ரம்ப் வந்து forty seventh president of United State of அமெரிக்காவுக்கு வந்து இன்னைக்கு பதவியேற்கிறாரு. இது அவருடைய செகண்ட் டேர்ம். ஸோ அவர் வந்ததுக்கப்புறம் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வர போறாருன்றதை பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ அவர் என்னெல்லாம் MARKET வந்து அவரால் என்னென்ன MARKET வந்து எப்படி ஆக போகுதுன்றது வெயிட் அண்ட் வாட்ச் தான் பார்க்கணும். இன்னைக்கு MARKET பார்த்தீங்கன்னா ஓவரால் நல்லா MARKET இருந்தது. ஃபைனான்சியல் செக்டர்ஸ் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சு. ஓவரால் ப்ராடர் MARKET பார்த்தீங்கன்னா அவுட் பர்ஃபார்ம் பண்ணுச்சு. நிஃப்டி பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெண்டு பர்சன்ட் ரைஸ் ஆச்சு. மிட் கேப்பும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுச்சு, ஒரு பர்சன்ட் அப்பு. கோட்டக் மஹிந்திரா பேங்க்கும் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கும் பார்த்தீங்கன்னா அதுதான் நிஃப்டியை வந்து இன்னைக்கு புஷ் பண்ணுச்சு. அதே மாதிரி நிஃப்டி பேங்க்லேயும் அந்த ரெண்டு ஸ்டாக்கும் வந்து நல்லா கெயின் கொடுத்தது. அதனால தான் கெயின் ஆச்சு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் நானூற்றி ஐம்பத்தி நாலு பாயிண்ட் இன்னைக்கு அப்ல முடிஞ்சது. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பாயிண்ட் அப்ல முடிஞ்சது. இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் மிட் கேப் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தொம்பது பாயிண்ட் அப்லையும், நிஃப்டி பேங்க் வந்து எண்ணூற்றி பத்து பாயிண்ட் அப்லையும் முடிஞ்சது இன்னைக்கு. ஸோ கோட்டக் பேங்க் பார்த்தீங்கன்னா நைன் பர்சன்ட் இன்னைக்கு கெயின். எனக்கு தெரிஞ்சு இந்த லாஸ்ட் ஒன் இயர்ல வந்து சிங்கிள் டேல நைன் பர்சன்ட் இப்போ தான் கெயின் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி விப்ரோவும் பார்த்தீங்கன்னா செவன் பர்சன்ட் இன்னைக்கு கெயின்ல முடிஞ்சது. இதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கோட்டக் பேங்க்கும் விப்ரோவும் நல்ல கியூ த்ரீ ரிசல்ட் கொடுத்ததால இந்த ஸ்டாக்கை வந்து இன்னைக்கு MARKETல நல்லா இருந்தது. பஜாஜ் ஃபின்சர்வ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நீங்க நாலு பர்சன்ட் அப் ஆச்சு. இதுக்கு ரீசன் என்னன்னா பாரதி ஏர்டெல் கூட பார்ட்னர்ஷிப் வித் டிஜிட்டல் ஃபைனான்சியல் பிளாட்ஃபார்ம் பண்ண போறதுனால இந்த ஸ்டாக் வந்து இன்னைக்கு நாலு பர்சன்ட் ஆச்சு. யுனைடெட் பிரீவரேஜ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆறு பர்சன்ட் அப்ல முடிஞ்சது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நடுவில் அவங்க வந்து பியர் சப்ளையை தெலுங்கானா கொடுக்கறத நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. அந்த சப்ளையை மீண்டும் ரெசியூம் பண்றதால இன்னைக்கு அந்த ஸ்டாக் வந்து ஆறு பர்சன்ட் அப்ல முடிஞ்சது. ஸோ என்டிபிசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மெகாவாட்டுக்கு வந்து குஜராத்தில் ஒரு சோலார் பிளான்ட் பண்ண போறதால கமிஷன் பண்ண போறாங்க. அதனால அந்த ஸ்டாக் இன்னைக்கு வந்து மூணு பர்சன்ட் அப்ல முடிஞ்சது. எஸ்பிஐ லைஃப் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டாப் நிஃப்டி லூசர்ல இருக்கு, ஆல்மோஸ்ட் நியர்லி த்ரீ பர்சன்ட். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய க்ரோத் கன்சர்னா இருக்கிறதால அந்த ஸ்டாக்கை இன்னைக்கு மூணு பர்சன்ட் அடிச்சிருக்காங்க. வோடாஃபோன் பார்த்தீங்கன்னா வோடாஃபோன் ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே நாள் நான் ஒன்பது பர்சன்ட் அப்ல முடிஞ்சது. இதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்ஷியல் வேவர் ஏஜிஆர் நியூஸ்ல வந்து பார்ஷியல் வேவர் இருக்கும் அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்ததால இந்த ஸ்டாக் வந்து இன்னைக்கு நான் ஒன்பது பர்சன்ட் அப்ல முடிஞ்சது. கல்யாண் ஜுவல்லர்ஸ் பார்த்தீங்கன்னா நாமளும் இதுக்கு பத்தி வீடியோ போட்டிருக்கோம். கல்யாண் ஜுவல்லர்ஸ் வந்து லாஸ்ட் டென் டேஸ் வந்து லாஸ்ட்ல தான் இருந்துட்டு இருந்து ஆல்மோஸ்ட் தேர்ட்டி செவன் பர்சன்ட் ட்ராப்ல இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே நாள்ல ஆறு பர்சன்ட் அப்ல முடிஞ்சது. இதுக்கு ரீசன் வந்து பின்னாடி பார்க்கலாம். பேடிஎம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பர்சன்ட் டவுன்ல இருந்து லோல இருந்து மறுபடியும் ரெக்கவர் ஆச்சு. அவங்களுடைய கியூ த்ரீ ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லாஸ் வந்து நேரோ ஆயிருக்கு, நெட் லாஸ் வந்து நேரோ ஆயிருக்கு ஆன் இயர் ஆன் இயர் பேசிஸ்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜொமேட்டோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏழு பர்சன்ட் டவுன் ஆச்சு. அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா பிளிங்கெட்டுக்கு வந்து அவங்களுடைய பிளிங்கெட்ல வந்து லாசஸ் வந்து அதிகமாகிறதால ஓவரால் அதே மாதிரி இந்த குயிக் காமர்ஸ்ல காம்படிஷனும் அதிகமாகுதுன்றதால அந்த ஸ்டாக்கும் இன்னைக்கு வந்து ஜொமேட்டோ வந்து ஏழு பர்சன்ட் டவுன் ஆச்சு. இந்தியன் ஹோட்டல்ல பார்த்தீங்கன்னா இந்தியன் ஹோட்டல்ஸ் வந்து கியூ த்ரீ ரிசல்ட் நல்ல ரிசல்ட் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து ப்ராஃபிட் புக்கிங் ஆகிறதால இன்னைக்கு ரெண்டு பர்சன்ட் வந்து டவுன்ல முடிஞ்சது. Can finance, D C M Shriram rice, Shriram போஸ்ட் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இந்த ரெண்டு ஸ்டாக்கும் அப்ல முடிஞ்சது. அதே நேரத்தில் ரேலிஸ், நெட்வெப், ஜியோ ஃபினான்ஸ் இவங்க வந்து ஸ்டாக் வந்து கீழே இறங்குச்சு இன்னைக்கு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம். ஆர்பிஎல் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஏழு பர்சன்ட் வந்து அப்ல முடிஞ்சது இன்னைக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய deposit low despite reporting P B T வந்து லாஸ் வந்து for first time in fourteen குவார்டர்ல சொன்னா கூட, பட் ஆனால் இந்த ஸ்டாக் வந்து இன்னைக்கு செவன் பர்சன்ட் அப்ல முடிஞ்சது. ஸோ பார்த்தீங்கன்னா I O B, central bank, Karur Vysya bank, M R P L இது எல்லாம் ஆஃப்டர் Q three result வந்ததுக்கப்புறம், டேட்டா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அப்ல முடிஞ்சது. ஓவராலாக MARKET பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டூ இஸ்ட் ஒன்னில் இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நிஃப்டி நம்ம பார்த்தோம்னா நிஃப்டி ஃபிஃப்டி ஒன் ஃபார்ட்டி ஒன்னு, நிஃப்டி பேங்க் எண்ணூற்றி பத்து பாயிண்ட் அப்ல முடிஞ்சது. நிஃப்டி மிட் கேப் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி எட்டு பாயிண்ட், நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டூ, நிஃப்டி ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி டூ பாயிண்ட்ஸ் அப்ல முடிஞ்சது இன்னைக்கு. ஸோ இதில் ஷேர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோட்டக் மஹிந்திரா பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நைன் பாயிண்ட் டூ பர்சன்ட் அப்ல முடிஞ்சது. Wipro six point five percent, Bajaj Finserv வந்து பார்த்தீங்கன்னா three point six percent, Bajaj ஃபினான்ஸும் three point six percent, N T P C பார்த்தீங்கன்னா த்ரீ பர்சன்ட். லூசர்ஸில் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸ் வந்து two point seven percent loss, Trent two percent loss, Shriram finance one point nine percent loss, H D F C life insurance one point three percent loss, Adani ports பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் லாஸ்ல இன்னைக்கு க்ளோஸ் ஆச்சு நிஃப்டி ஃபிஃப்டியில் உள்ள ஸ்டாக்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐடிபிஐ பேங்க் வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா almost thirty three thirty one percent increase ஆயின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இந்த ஸ்டாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் டெலிவரி பண்ணியிருக்காங்க. கல்யாண் ஜுவல்லர்ஸ்ல என்ன இஷ்யூன்னு பார்த்தீங்கன்னா அவங்க மோதிலால் ஓஸ்வால்ல வந்து ஃபண்ட் மேனேஜர் வந்து பிரைபரி வாங்கினதா ஒரு நியூஸ் MARKETல வந்ததால இந்த ஷேரை வந்து, அதாவது இந்த ஷேரை வந்து ஸ்டாக்கை கல்யாண் ஜுவல்லரி ஸ்டாக்கை வந்து மேலே கொண்டு வரதுக்காக அவங்க பிரைபரி வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி MARKETல நியூஸ் வந்தது. அந்த நியூஸை வந்து மோதிலால் ஓஸ்வால் வந்து டினை பண்ணியிருக்காங்க. அது வந்து பேஸ்லெஸ்ஸு, அது வந்து கரெக்டான இது கிடையாது அப்படின்னு சொல்றதுனால இன்னைக்கு அந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண் ஜுவல்லர்ஸ் அதனால தான் விலை ஏறிச்சு. பட் இருந்தாலும் அது ஓவர் வேல்யூவேஷன்ல தான் இன்னைக்கும் இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோவை பத்தி பார்ப்போம். ஜொமேட்டோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே நாள்ல almost seven point two seven percent இறங்கிச்சு. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பாருங்க டிசம்பர் டுவெண்ட்டி த்ரீல இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பத்தெட்டு கோடி ரூபாய் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்பது கோடி ரூபாயா இறங்கிருக்கு. அதே மாதிரி செப்டம்பர் குவார்டர்ல பார்த்தீங்கன்னா ஒன் செவன்டி சிக்ஸ் இருந்து இப்போ வந்து ஃபிஃப்டி நைன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துலயே இந்த ஃபர்ஸ்ட் குவார்டர்ல two fifty three crores, one seventy six crores, இப்போ வந்து ஃபிஃப்டி நைன் க்ரோர்ஸ். ஸோ இது வந்து MARKET வந்து கொஞ்சம் நெகட்டிவா எடுத்துக்காங்க. ஸோ அதனால வந்து இன்னைக்கு வந்து இந்த ஷேர் வந்து கீழே இவ்வளவு தூரம் கீழே இறங்கிருக்கு. ரீசன் பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் வந்து ஐம்பத்தொன்பது கோடி ரூபாய் தான்.
இது வந்து ஜெஃப்ரிஸ் வந்து அவங்களோட எஸ்டிமேட் என்ன இருந்தால் ஒரு தொண்ணூத்தோரு கோடியாவது இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. பட் ஆனால் அது வந்து ஐம்பத்தொன்பது கோடி தான் இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா one thirty eight crore profit last year same பீரியடுக்கு வந்து கியூ த்ரீக்கு. ஸோ அதுலேருந்து வந்து ஃபிஃப்டி நைன் தான் ஆயிருக்கு. ஆக்சுவலாக மார்ஜினை பொறுத்த வரைக்கும் எபிட்டா பார்த்தீங்கன்னா stood almost one sixty two crores compare to EBITDA வந்து fifty one crore last year. So எபிட்டாவில் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் இருக்குனாங்க. எபிட்டா மார்ஜின்ல வந்து குவார்டர்ல பேசிஸ்ல பார்த்தீங்கன்னா த்ரீ பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு against one point six percent last year அப்படின்னு சொல்றாங்க. ஸோ செக்மெண்ட் வைஸ் அவங்களோட பிசினஸ் அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா ஆர்டரிங் அண்ட் டெலிவரி, அந்த ஃபுட் ஆர்டரிங் அண்ட் டெலிவரிங்ல வந்து ரெவன்யூ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ பர்சன்ட்டும் எபிட்டா வந்து சிக்ஸ்டி செவன் பர்சன்ட்ல இருக்குன்னு சொல்றாங்க. குயிக் காமர்ஸ் அவங்கள்ட்ட அந்த பிளிங்கெட் இருக்கு இல்லைங்களா, இந்த டென் மினிட்ஸ் டெலிவரி, அந்த குயிக் காமர்ஸை பொறுத்த வரைக்கும் இவங்களோட ரெவன்யூ வந்து நூத்தி பதினேழு பர்சன்ட் இயர் ஆன் இயர்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸ்ல இருபத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் ஆனா எபிட்டா வந்து லாஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் முப்பது கோடி ரூபாய் லாஸ் ஆயிருக்கு. அதாவது எகென்ஸ்ட் லாஸ்ட் டைம் வந்து எபிட்டா வந்து ப்ராஃபிட் நாற்பத்தெட்டு கோடியா இருந்தது வந்து இப்போ லாஸ்ட்ல முப்பத்து முப்பது கோடி ரூபாய் லாஸ்ட்ல போயிருக்கு. அதுக்கு சில ரீசனா என்னன்னு சொல்றாங்கன்னா பிளிங்கெட்ல வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பிளிங்கெட்ல வந்து டூ தௌசண்ட் ஸ்டோர்ஸை வந்து பை டிசம்பர் ரெண்டுக்குள்ள அவங்க ஓப்பன் பண்றதா இருக்காங்க. அது வந்து என்னன்னா முதல்ல என்ன பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த டூ தௌசண்ட் ஸ்டோரை வந்து டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் அந்த டைம் பீரியட் போட்டிருந்தாங்க. பட் ஆனால் இந்த இந்த வருஷத்திலேயே முடிச்சிருவோம், அட்வான்ஸா இதை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இந்த ஸ்டாக் வந்து ஓவரால் வந்து இன்னைக்கு வந்து கீழே தான் இறங்குச்சு. அதே மாதிரி பிளிங்கெட்லினுடைய பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த எபிட்டாவில் பொறுத்த வரைக்கும் எபிட்டா லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி க்ரோர்ஸ் கம்பேரிசன் முதல்ல பாசிட்டிவ் ஃபார்ட்டி எயிட் க்ரோர்ஸ் இருந்தது சேம் குவார்டர் லாஸ்ட் இயர்ல. ஓவராலாக பார்த்தீங்கன்னா பிளிங்கெட் வந்து ஆல்மோஸ்ட் நெட் லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு கோடி ரூபாய் நெட் லாஸ் ஆயிருக்கு. ஸோ இவங்களுடைய ஃபுட் டெலிவரி வந்து ப்ராஃபிட்டபிலிட்டியா இருக்கு. பிளிங்கெட் வந்து அவங்க எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. டூ தௌசண்ட் ஸ்டோர்ஸ் வந்து இந்த இயர் எண்டுக்குள்ள டிசம்பருக்குள்ள பண்ணுவோம்னு சொல்றாங்க. ஸோ அதுவும் ஒரு ரீசன் வந்து அவங்களுடைய ஃபண்டு வந்து அங்க மேனேஜ் ஆகுறதால வந்து ஓவரால் வந்து ப்ராஃபிட்டபிலிட்டி இல்லாம இருக்கு. இதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இது எப்படி போகுன்றது. அதே நேரத்தில் காம்படிஷனும் குயிக் காமர்ஸ்ல வந்து காம்படிஷனும் அதிகமாகிட்டு இருக்கு. அமேசானும் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது எப்படி ஆகுன்றது பார்க்கணும். அடுத்த ஸ்டாக்கை பார்த்தீங்கன்னா விப்ரோ. ஆஃப்டர் லாங் டைம் பார்த்தீங்கன்னா விப்ரோ ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்காங்க. யாரும் எதிர்பார்க்காத ரிசல்ட் மார்க்கெட்ல. ஸோ இன்னைக்கு இந்த ஷேர் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் செவன் பர்சன்ட் அப்ல முடிஞ்சது. இவங்க என்னன்னா கியூ த்ரீ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா twenty four point five percent. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல percentage delivery net profit increase ஆயிருக்கு அவங்களுக்கு. பட் ஆனால் ரெவன்யூ வந்து அந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகல, ஸ்லைட்டாக தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் ஆனால் நெட் ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு twenty four point five percent increase ஆயிருக்கு. ஸோ அதே நேரத்தில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா dividend six rupees per share வந்து டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெக்கார்ட் டேட் பார்த்தீங்கன்னா January twenty eighth twenty twenty five. So அதாவது மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷனை விட இவங்க எக்ஸீட் எக்ஸ்பெக்டேஷனாக பண்ணதால இன்னைக்கு வந்து இந்த ஷேரை வந்து செவன் பர்சன்ட் அப்ல கொண்டு போயிருக்காங்க. ஸோ இவங்களை பார்த்தீங்கன்னா இதில் ப்ராஃபிட் நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு டிசம்பர்ல வந்து லாஸ்ட் இயர் டிசம்பர் வந்து two thousand seven hundred nought one crore. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா three thousand three hundred sixty seven crores வந்து நெட் ப்ராஃபிட்ல இருக்கு. அதே நேரத்தில் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா twenty two thousand two nought five crores against இந்த வாட்டியும் பார்த்தீங்கன்னா almost twenty two thousand three one nine crores. நான் மார்ஜினலாக தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. மேஜராக இதில் வந்து எதுவும் ரெவன்யூல எதுவும் இன்க்ரீஸ் ஆகலை. ஸோ இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டேட்டா கிடைச்சது. Because ஐடியில் வந்து இந்தியாவில் நாலு பெரிய company T C S, H C L Tech, Wipro, Infosys. So இவங்களோட குவார்டர் ஆன் குவார்டர் பர்ஃபார்மன்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்கலாம். டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா குவார்டர் டூவில் வந்து செவன் பாயிண்ட் அவங்க ரெவன்யூ க்ரோத் வந்து seven point seven percent, quarter three வரும்போது ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் ஆச்சு, கொஞ்சம் கம்மியாச்சு. ஹெச்சிஎல் டெக்கும் பார்த்தீங்கன்னா eight point two percent Q டூவில் இருந்தது, இப்போ வந்து five point one percent. Wipro வந்து மைனஸ்ல இருந்தது, மைனஸ் ஒன்னுல இருந்தது கியூ டூல, இப்போ வந்து பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் பிளஸ்ல இருக்கு. இன்ஃபோசிஸ் பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ் மட்டும்தான் இதுல வந்து இன்ஃபோசிஸும் மார்ஜினலா விப்ரோ மட்டும் தான் கெயின் ஆச்சு, ஃபைவ் பாயிண்ட் ஒன்ல இருந்து seven point six percent. Net ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கியூ டூல வந்து ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் இன் டிசிஎஸ்ல, பட் ஆனால் கியூ த்ரீல வந்து டுவெல் பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா H C L Tech ten point five, ஆனால் இவங்க ஹெச்சிஎல் டெக் வந்து கம்மியாக இருக்கு, டென் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து இவங்களுக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஆயிருக்கு. விப்ரோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் த்ரீலேருந்து twenty four point five increase ஆயிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ் ஃபோர் பாயிண்ட் செவன்லேருந்து லெவன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு டேட்டா. ஸோ பார்த்தீங்கன்னா மூணு குவார்ட்டரும் மூணு ரெவன்யூ என்ன எப்படி இருக்கு, நெட் ப்ராஃபிட் எப்படி இருக்கு அப்படின்றது இந்த இந்த டேட்டா வந்து மின்ட் பத்திரிகையிலேருந்து எடுத்தது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் வந்து reported strongest gain in six quarters. T C S வந்து லாஸ்ட் சிக்ஸ் குவார்டர்ல வந்து ஸ்ட்ராங்கஸ்ட் கெயின் காமிச்சிருக்காங்க. இன்ஃபோசிஸை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் த்ரீ குவார்டர்ல ஒரு ஹை, இந்த வாட்டி தான் ஹை கொடுத்துருக்காங்க. விப்ரோவை பொறுத்த வரைக்கும் it at least two year peak இந்த வந்து நெட் ப்ராஃபிட்ல இந்த வாட்டி கொடுத்துருக்காங்க. இந்த டூ இயர் பீக்கு வந்து இந்த டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட் ஃபைவ். அதனால தான் விப்ரோ வந்து யாரும் இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு எதிர்பார்க்கல. ஸோ அதனால தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சர்ப்ரைஸ் தான். இன்னைக்கு விப்ரோ, கோடக் பேங்க் இதெல்லாம் வந்து பயங்கர சர்ப்ரைஸ். மார்க்கெட்டை வந்து இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ஒரு நல்ல பாசிட்டிவ் மூட்ல கொண்டு வந்ததுக்கு ரீசனே இந்த ஐடி ஸ்டாக்ஸும் பேங்க் ஸ்டாக்ஸும் தான். கோட்டாக் பேங்கை பார்க்கலாம். கோட்டாக் பேங்க் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இன்னைக்கு நைன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆச்சு. ஆல்மோஸ்ட் நான் கூட நினச்சேன் ஃப்ரைடே அன்னைக்கு வாங்கலாம் அப்படின்னு. ஃப்ரைடே அன்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து டூ பர்சன்ட் நெகட்டிவ்ல ட்ரேட் ஆகி க்ளோஸ் ஆச்சு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நைன் பர்சன்ட் அப்ல முடிஞ்சது. அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம், அதுதான் வெரி இம்பார்ட்டன்ட் இதை பொறுத்த வரைக்கும், பேங்க்ஸை பொறுத்த வரைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு இயர் ஆன் இயர் பேசிஸ்ல அப்படின்னு சொல்றாங்க. Net interest income. Lender net interest income வந்து பார்த்தீங்கன்னா நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜினை பொறுத்த வரைக்கும் ஃபோர் பாயிண்ட் நைன் த்ரீ பர்சன்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
என்பிஏ, கிராஸ் என்பிஏ பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல இருக்கு. From one point five four நைன்லேருந்து one point ஃபைவ்ல இருக்கு செப்டம்பரை பொறுத்த வரைக்கும். நெட் என்பிஏ வந்து பார்த்தீங்கன்னா almost point four one percent தான். ஸோ இதுவும் வந்து பெரிய இதில் இல்லை. ஸோ அதனாலையும் பார்த்தீங்கன்னா நெட் என்பிஏ வந்து நெட் என்பிஏ வந்து கம்மியாக இருக்கிறதாலையும் கோட்டக் மஹிந்திரா பேங்க் இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு இது இருந்தது. காசாவை பொறுத்த வரைக்கும் நல்ல பர்சன்டேஜ் உங்கள்கிட்ட இருக்கு. காசா என்னன்னு பார்த்தீங்கன்னா current account, saving account, deposit. அவங்கள்ட்ட கரண்ட் அக்கௌண்ட் வச்சிருக்கவங்க, சேவிங் அக்கௌண்ட் வச்சிருக்கவங்களும் அவங்களுடைய டெபாசிட் எவ்வளோ இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து fifteen percent year on growth வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு இயர் ஆன் இயர் பேசிஸ்ல. ஸோ ரேஷியோ, காசா ரேஷியோ பார்த்தீங்கன்னா forty two point three percent for the குவார்டராக இருக்குது. ஸோ அதனால வந்து ஒரு நல்ல காசா பர்சன்டேஜும் ரேஷியோவும் இருக்கிறதால இன்னைக்கு இந்த ஸ்டாக் இந்த அளவு ஏற்றிருக்காங்க. அதேமாதிரி கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ பார்த்தீங்கன்னா almost eighty seven point four பர்சன்டாக இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஸோ இதையும் பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல ஒரு ரிசல்ட் இன்னைக்கு கோட்டக் பேங்க் கொடுத்ததால தான் இன்னைக்கு அந்த ஸ்டாக்ஸ் வந்து நல்ல அப்ல முடிஞ்சு. ஸோ இதுலேருந்து ஒரு ஃபைவ் செவன் எயிட் பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி எல்லா ப்ரோக்கரேஜும் சொல்றாங்க. இதை வெயிட் அண்ட் வாட்ச் தான் பண்ணணும். அதுக்கு அடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோல்டை பார்க்கலாம். சாரி, கோல்டு என்ன ரேஞ்சில் இருக்குன்ட்டு. கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து இன்னைக்கு ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா சென்னையில் டுவெண்ட்டி டூ கேரட்டு பதினஞ்சு ரூபாய் விலை ஏறி இருக்கு. அதே நேரத்தில் ஒரு எட்டு கிராம் ஒரு பவுன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்போதாயிரத்தி அறநூறுபா, நூற்றி இருபது ரூபா ஏறி இருக்கு, விலை ஏறி இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு ரூபா, பன்னெண்டு ரூபா விலை ஏறி இருக்கு. எட்டு கிராமை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ரூபா, தொண்ணூத்தாம் தொண்ணூத்தாறு ரூபாய் ஏறி இருக்கு. சில்வரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஆல்மோஸ்ட் சேம் தான் இருந்தது. ஃப்ரைடே அன்னைக்கும் அதே ரேஞ்சில் தான் இருக்கு. ஒரு கிராம் வந்து நூற்றி நாலு ரூபாயும் ஒரு கிலோகிராம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரம் இருக்கு. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், உங்கள் கமெண்ட்டை பதிவு செய்யவும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.